வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
thiruparankundram அந்த தீபத்தூண் விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை இந்துக்கள் எல்லோரும் வரவேற்கின்றனர். குறிப்பாக திமுகவினர் மட்டும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறத நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? குறிப்பா இந்த தீர்ப்பு வழங்கி இருக்கிறது நீதிமன்றம், இதை நீங்க
இப்ப இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை ஒட்டியே தான் இப்ப இந்த இரண்டு நீதிபதிகள் இருந்த பெஞ்சும் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு சரி, அது முந்தைய தீர்ப்புகளின் அடிப்படையில் தான் இருக்குன்றதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பல விஷயங்களை சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சிறுது பிள்ளைத்தனமாக அரசு நடந்து கொள்கிறது, அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, ஏன் இவ்வளவு கீழாக போயிருக்கீங்க, இப்படியெல்லாம் நிறைய விமர்சனத்தை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு வந்து இதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க திருப்பி திருப்பி மேல மேல மேல்முறையீட்டுக்கு போய் என்ன சாதிக்க போறாங்கன்றது எனக்கும் தெரியல. பெருவாரியான தமிழர்கள் இதை வரவேற்றிருக்கிறார்கள். முருகனுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திராவிடர்கள் மட்டும் இதை எதிர்த்துட்டு இருக்காங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இதை எதிர்க்கிறாங்கன்னா அவர்கள் தமிழர்களுக்கு எதிரானவர்களாகத்தான் நாம் கருத முடியும். தமிழ் கடவுளான முருகனுக்கு ஒரு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வரும்போது அதை எப்படி எதிர்க்கிறாங்கன்றது கூட எனக்கு புரியல. அப்ப தமிழர்கள் இவர்களை வந்து ஏத்துக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? இது உயர் நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு. சட்டத்தின் அடிப்படையில் 26 பேர் பெட்டிஷனர்ஸ் இதுல மனு கொடுத்திருக்காங்க. அந்த 26 பேரையும் கணக்கில் கொண்டு பல விஷயங்களை வந்து முன்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்து, அதே சமயம் இந்த அரசு மேல்முறையீட்டை அவங்க இது தள்ளுபடியும் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேல ஒரு அசிங்கம் ஒரு அரசுக்கு வேணுமான்றது கூட எனக்கு தெரியல.
இது தமிழக மக்களுக்கு உணர்வுக்கு எதிரான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர் ரகுபதி வந்து பேசியிருக்கிறார். இதை நீங்க
இது திமுகவினர் மன உணர்வுக்கு தான் எதிரானதே தவிர தமிழர்களுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு ஆதரவான தீர்ப்பு. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்கள் வந்து இதை வரவேற்கிறாங்க. ஏன்னா தமிழர்களின் ஒரு பழக்கம், மலை மீது விளக்கு ஏற்றுவது என்பது தமிழர்கள் பழக்கம். திருவண்ணாமலையிலிருந்து நம்மளுடைய திருப்பரங்குன்றம் வரை பல அறுபடை கோயில்கள்லையும் அந்த வழக்கம் உண்டு. உயரமான இடங்கள்ல வந்து விளக்கு ஏற்றுவது என்பது தமிழர் மரபு. அதுதான் வந்து நீதிமன்றமும் சுட்டி காமிக்கிறது. உயரமான இடத்துல ஏற்றுறது வந்து தமிழர் மரபு. அதுவும் கார்த்திகை மாசம் ஒரு நாள் ஏற்ற போறதுக்கு இவ்வளவு கலாட்டா பண்ணியிருக்கிறாங்க இவங்க. எவ்வளவு வன்முறை, எவ்வளவு வன்மம் தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழர் பழக்கங்களுக்கு எதிராகவும். அதைத்தான் வந்து உங்களுக்கு நீதிமன்றம் வந்து சுட்டி காமிச்சிருக்குது. அதனால இது ரகுபதி அவர்கள் சொல்வது அவங்களுக்கு வேணா எதிராக இருக்கலாமே தவிர தமிழர்களுக்கு எதிரான தீர்ப்பு மாதிரி இல்லை. இது தமிழர்களுக்கு ஆதரவான தீர்ப்பு தான். இது
இல்லாத ஒரு பழக்கத்தை புகுத்த பார்க்கிறது. இது பாஜக வந்து எப்படியாவது ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த பாஜக திட்டமிடுகிறது அப்படின்லாம் பேசியிருக்கிறார்.
முதல்ல பாஜக இது இந்த வழக்கிலே கிடையாது, அவங்க வழக்கும் போடல, இதற்காக போய் நிற்கவும் இல்லை அரசுக்கிட்ட தீபம் ஏற்ற கொடுங்கன்னு சொல்லிட்டு. இதை போட்டவர் ஒரு இந்து ஒருத்தர் தான் இந்த வழக்கையை போட்டாரு. அதற்கப்புறம் பல அமைப்புகள் இருந்து இதுல இருக்கு வழக்கு போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தீபத்தூண் வந்து திருப்பரங்குன்றம் மலை கோயிலுக்கு தேவஸ்தானத்துக்கு சொந்தமான இடம், அந்த தீபத்தூணும் அந்த இடமும், அதுலதான் அவங்க விளக்கேற்ற சொல்றாங்க. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு கூட இவங்க வந்து பாஜக பாஜகன்னு கதறதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. அப்ப அந்த இரண்டு நீதிபதிகள் என்ன பாஜகவை சேர்ந்தவர்களா அப்படின்னு வேணா இவங்க சொல்லலாம். அப்ப இதுல வந்து முழுக்க முழுக்க இது வந்து சட்டப்படி போய் சட்டப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை வந்து இவங்க கேள்வி கேட்பதும் கேள்விக்குரியதாக்குவதும் அதை வந்து இவங்க விமர்சனம் செய்வதும் வந்து எப்படி ஏற்றுக்கணும்? இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இல்லையா? நீதிமன்றத்தையே குறை சொல்றாங்க. யாரு வந்து சட்டப்படி ஒரு தீர்ப்பை சொன்னாலும் அது இவர்களுக்கு எதிரானதாக இருந்தால் உடனே அவங்கள வந்து அவங்கள மேல ஒரு விமர்சனம் வைக்கிறது, அவர்கள் ஜாதியை பற்றி பேசுவது, அவர்கள் மதத்தை பற்றி பேசுவது, அவர்களை தூற்றுவது, இதெல்லாம் திமுகவோட வாடிக்கையான செயல்களாக இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கவே முடியாது, ஏற்றுக்கவும் இவங்க எங்க போய் நின்னாலும் இந்த வழக்கிற்கு இனிமேல் இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அது வந்து கண்டிப்பாக நிச்சயமான ஒன்று. தமிழர்கள் அனைவரும் இதை வரவேற்கிறோம். தமிழர்களுக்கான தீர்ப்பாகத்தான் இதை பார்க்கிறோம்.
தீபத்தூண் இது தீபத்தூணே கிடையாது, இது ஒரு சர்வே கல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா அது தீபத்தூண் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீபத்தூண் தர்காவிற்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொல்றதே ஒரு சிறுபிள்ளைத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திமுகவினர் அதை சர்வே கல்னு சொன்னது, அதுல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னது, இப்ப இந்த தீர்ப்பை வந்து அவங்க ஏற்க மறுப்பது, இதற்கான காரணமா நீங்க என்ன?
இல்லை, நிறைய விஷயம் நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இப்போ பல காலமா இருந்த ஒரு நடைமுறை, அதுல ஒரு தெளிவா தீர்ப்புல என்ன சொல்றாங்க, தீபத்தூணுக்கு ஏத்துறது வந்து ஆகம விதிமுறைக்கு எதிரானது அல்லன்றாங்க. இன்னொன்று, பல வருடமா ஏத்திட்டு இருந்ததை நடுவுல சில பல காரணங்களுக்காக நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அதை கொண்டு போய் அந்த தீபத்தை கொண்டு போய் இதுல ஏத்திட்டு இருந்தாங்க, மோட்ச தீபம்னு சொல்லிட்டு இறந்தவர்களுக்காக ஏற்றும் இடத்துல ஏத்திட்டு இருந்தாங்க. மறுபடியும் அந்த தீபத்தூணுக்கு மாத்தி இருக்கிறாங்க. கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் கோயிலுக்கு சொந்தமான தீபத்தூணில் இந்துக்கள் விருப்பப்படி ஒரு விளக்கை ஏற்றுவதில் என்ன பிரச்சனை உங்களுக்குன்றது தெரியல, ஒன்று. இரண்டாவது வந்து இதை எதற்காக தமிழக அரசு எதிர்க்குதுன்றது தெரியல. இவங்க ஏன் அந்த மாதிரி போறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. ஏன்னா இது இந்த இந்து சமயத்தை, அதாவது இந்து அறநிலையத்துறை என்ன செய்யணும், கோயிலுக்கு என்ன நன்மையோ இந்துக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்காக இருக்கிறது தான் அறநிலையத்துறை. ஆனால் அறநிலையத்துறை இதுக்கு எதிராக போகும்போது தான் நமக்கு வந்து வேதனையாக இருக்கிறது. பல விஷயங்களை வந்து அரசியல் செய்யறதாகவும் சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல் செய்யாதீங்க, அரசியல் கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சுட்டி காமிச்சிருக்காங்க இல்லையா தீர்ப்புல. அப்ப இவங்க இந்த அரசு, திமுக அரசு எல்லாவற்றிலும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. பாஜகவை எதிர்க்கிற என்ற பேர்ல தமிழர்களின் மனசை புண்படுத்துற வேலையை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தெளிவாக இருக்கு இந்த தீர்ப்பு வந்து உண்மையிலே வரவேற்கணும். முழு தெளிவாக ஒரு அரசுக்கு எதிராக வந்து ஒரு தீர்ப்பை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக கூட இருக்கிறது. இதுல
திமுக அரசானது தொடர்ச்சியாக மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு போறது வந்து யாருக்கான இழப்பாக நீங்க பாக்குறீங்க?
மக்களுக்கு தான், மக்கள் வரிப்பணம் தானே. ஒவ்வொரு தடவை அவங்க மேல்முறையீடு போகும்போது பெரிய பெரிய வக்கீல்களை வைக்கிறாங்க, பெரிய பெரிய வழக்கறிஞர்களுக்கு வந்து பல லட்சம் ரூபாய் பணத்தை வாரி இறைச்சி தான் பண்றாங்க. எதுக்கு போகணும்? அதாவது இப்போ மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நீங்க போகலாம் மேல்முறையீடுக்கு, எத்தனை மேல்முறையீடு வேணா. ஆனா மக்களை எதிர்த்துக்கிறாங்க இவங்க மேல்முறையீடுக்கு. இவங்க போன எல்லா மேல்முறையீடும் இவர்களுக்கு வந்து தோல்வியாகத்தான் முடிந்திருக்கிறது. நவோதயா பள்ளிகளுக்கு எதிராக இவங்க போட்டாங்க, அதுவும் தோல்வியில முடிஞ்சு இன்னைக்கு நவோதயா பள்ளியை திறக்க சொல்லியிருக்காங்க. நீட்டுக்கு எதிராக போனாங்க, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அதையும் வந்து மறுத்திருக்கு. இன்றைக்கு கோயிலோட விஷயத்துக்காக மக்களுக்கு எதிராக ஒரு விஷயத்துக்காக இவங்க வந்து மேல்முறையீடு போறாங்க. மக்கள் வரி பணத்தை வச்சு இவங்க கேஸ் நடத்தி மக்களுக்கு எதிராகவே இவங்க வந்து வழக்கு தொடுத்து போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வேடிக்கையாக இருக்கிறது, வேதனையாகவும் இருக்கிறது. அப்போ மக்கள் வரி பணத்தை வந்து அவங்களுக்கு எதிராகவே நீங்க வந்து உபயோகிப்பீங்களா? என்ன மாதிரியான அரசு இது? அதுவும் உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்தா கூட அதுக்கும் எதிர்த்து இவங்க போறது வந்து நல்ல விஷயமாகவே தெரியல. இதுக்கெல்லாம் மக்கள் வந்து 2026 கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்க வேண்டும். மக்கள் தமிழர்களின் நலன், தமிழர்களுக்கு நம்பிக்கை, தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம், கலை, ஆன்மீகம், இதற்கு எதிராக போகும் எந்த அரசும், இதற்கு எதிராக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் எந்த அரசையும் நாம் ஆதரிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கூற்று. அதை இந்த மக்கள் வந்து 2026 நிரூபிப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
இந்த தீர்ப்பு குறித்து தமிழகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி மட்டும் இந்த தீர்ப்பை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் தமிழக முதல்வர் இதுவரை வாய் திறக்காமல் இது குறித்து பேசாமல் இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா எது பேசினாலும் அவருக்கு எதிராக போகும், திமுக கட்சிக்கு எதிராகவும் போகும். அதே சமயம் வந்து அவங்களால சிறுபான்மையாக விட்டு கொடுக்கவும் முடியாது. அதுக்காக தானே இந்த எல்லா நாடகமும் நடத்துனாங்க. அதனால அவர் அமைச்சர் ரகுபதியை வச்சு பேச வைக்கிறாரே தவிர அவரால் எதுவுமே பேச முடியாது. ஏன்னா இந்த தீர்ப்பு மக்களின் தீர்ப்பு என்பது அவருக்கும் தெரியும், அது அவருக்கு எதிராகத்தான் போகும். இதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பற்றி இவர்கள் பொதுவெளியில் எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா பாராளுமன்றத்தில் போயிட்டு அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட், நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லாம் கொண்டு வராங்க. அந்த அளவுக்கு அவரை போட்டு கொடுமைப்படுத்துனாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. ஆனா இன்றைக்கு தீர்ப்பு வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு சரி என்று தான் சொல்லியிருக்கிறது. அப்படின்னா இவங்க இத்தனை நாளா அவருக்கு கொடுத்த மன உளைச்சலுக்கும் அவரை பேசியதற்கும் இவர்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு காம்பன்சேஷன் வேண்டாமா, வேணுமா வேண்டாமா? எனக்கு கேட்டால் நீதிமன்றம் அதையும் சொல்லியிருக்கோம். இப்படி அவர் ஒரு நீதிபதி எதிர்த்து நீங்க இவ்வளவு பண்ணீங்களே, இப்போ இந்த இரண்டு நீதிபதிகளை எதிர்த்து இவர்கள் போவாங்களா? அவரை சங்கி வைக்கிறவாங்களா? அவரோட ஜாதி மதத்தை பத்தி பேசுவாங்களா? அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வருவாங்களா? இல்லை அவருக்கு எதிராக ஏதாவது போராட்டம் நடத்துவாங்களான்றதை நாம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்ப எத்தனை ஜட்ஜு தான் நீங்க வந்து இப்படி பேசிட்டே இருப்பீங்க? அதனால இங்க வந்து என்னன்னா இவங்க எதையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. சட்டத்தை மதிக்கிறதில்லை, மத்திய அரசை மதிப்பதில்லை, சட்டமன்றத்தை மதிப்பதில்லை, எந்த சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டும் நாங்கள் வேலை செய்ய மாட்டோன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து தமிழகத்தில் உண்டு செய்ததில் திமுகவிற்கு முதலிடம் உண்டு.
இப்படி செஞ்சு வந்து தமிழர்களுடைய பேரை வந்து இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் கூட கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து யாரும் வெளி மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க நிம்மதியா வாழ முடியாது. போதைப் பொருள் நீக்கமற நிறைந்திருக்கிறது. தங்களுடைய மதத்தை தாங்க பின்பற்றுவதற்கே இங்க வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஏன்னா விளக்கேற்றுவது என்பது ஒரு அடிப்படை உரிமை, அது கூட கிடைக்கல. இங்க மட்டும் இல்லை, திண்டுக்கல்ல, ஈரோட்டிலன்னு இப்படி பல இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு. மக்கள் வந்து தங்கள் மதத்தை சுதந்திரமாக பின்பற்றணுன்றது நமக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நமக்கு ஒரு உரிமை தானே, அது அரசியல் உரிமை தானே. அதை கூட மறுக்கிறார்கள் என்றால் இது பாஜக பாசிச அரசா இல்ல திமுக பாசிச அரசா என்பதுதான் நமக்கு கேள்வியே வருது. அந்த அளவுக்கு வந்து எல்லா இடங்களிலும் இந்துக்களை வந்து இவர்கள் எதிர்த்து பேசுகிறார்கள், இந்துக்களின் அடிப்படை உரிமைகளை மறுக்கிறார்கள். அதை இன்றைக்கு நீதிமன்றம் மீட்டு தந்திருக்கிறது. இதுதான் உண்மை.
மிக்க நன்றி எல்ஜி.
நன்றிங்க.